கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையில கூட ஒரு வசனத்தை தியானிப்போம். ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லுது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். எல்லாம் அப்படியே கண்களை மூடுவோமா? ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே இந்த நாள்ல தகப்பனே எங்களோட இடைப்படுங்க, பேசுங்கன்னு சொல்லி இயேசுவின் நாமத்தினால தகப்பனே அப்பா ஆண்டவரே, இப்ப நாங்க தேவனுடைய வார்த்தையை நாங்க தியானிக்க இருக்கிறோம். எங்களோட இடைப்படுங்கப்பா, எங்களோட பேசுங்க. இது கேட்கிற யாவருக்கும் அது பிரயோஜனமா இருக்கட்டும் அப்பா. அவங்க வாழ்க்கையில இருக்கிற குமுறல்கள், புலம்பல்கள், அங்கலாய்ப்புகள் எல்லாவற்றிற்கும் என் தேவன் நீர் தீர்வு தர ஆண்டவர் உம்மாலதான் முடியும் என்பதை நாங்க நம்புறோம். ஆண்டவரே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென். வசனம் சொல்லுது, அன்னாள் அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். இன்னைக்கு நம்மளோடு கர்த்தர் பேசி இருக்கிற வார்த்தை, உன்னுடைய அழுகை மாறும். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோடு பேசுகிற வார்த்தை, உன் அழுகை மாறும். பாருங்க, நம்மளுடைய அநேக நாட்கள்ல ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம புலம்பி அழுதுது எல்லாமே சங்கீதம் ஐம்பத்தி ஆறுல வசனம் சொல்லுது, உன் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறேன், உன்னுடைய கண்ணீர் என்னுடைய துருத்தியில் அளவோ இருக்குது. அப்ப ஆண்டவர் சொல்ற, உன் கண்ணீர் அவருடைய துருத்தியில் இருக்கு. உங்களுடைய அழுகை, உங்களுடைய கண்ணீர் அவருடைய துருத்தியில் இருக்கு. அநேகர் சொல்லியிருக்கலாம், நீ எப்ப பார்த்தாலும் அழுது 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 ஜெபம் பண்ணி குடும்பமே அழுத நிலைமையில தான் இருக்குது, நீ வீட்டுக்குள்ள ஏன் அழுகிற? நமக்குள்ள இருக்கிற வியாகுலம், நமக்குள்ள இருக்கிற போராட்டம், நமக்குள்ள இருக்கிற யாருமே புரிஞ்சுக்கலன்னு சொல்லி நீங்க அழுது இருக்கலாம். ஆனா உங்களை எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, அன்னாளுடைய வாழ்க்கையில அந்த கண்ணீரை கர்த்தர் மாற்றினது போல உங்க வாழ்க்கையில கண்ணீர் மாறும். அநேகருடைய வாழ்க்கை அன்னாளுடைய வாழ்க்கை மாதிரிதான் அநேகருடைய வாழ்க்கை இருக்கு. நான் அன்னாள் குறிச்சு ஒரு மூணு காரியத்தை மட்டும் நம்ம தியானிப்போம். சீக்கிரமா நான் அதை காமிச்சிட்டு ஜெபம் செய்வோம். மூணு காரியத்தை மட்டும் நான் அன்னாளுடைய வாழ்க்கையில காமிக்கிறேன். அன்னாள் ஆஹ் அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அன்னாளுடைய வாழ்க்கையில அழுகைக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவளுக்கு வந்து குழந்தை இல்லை. அன்னாளுக்கோ குழந்தை இல்லாமல் மலடியா இருந்தாள். வசனம் சொல்லுது, ரெண்டாவது வசனத்தை சொல்லுது, அவனுக்கு இரண்டு மனைவிகள், எல்கானாவுக்கு ரெண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவர் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பின்னை பிள்ளைகள் இல்லை. இதுல மூணு காரியத்தை சொல்ற பாருங்க. அன்னாளுக்கு வந்து குழந்தை இல்லை, பெனின்னாளுக்கு குழந்தை இருந்துச்சு. இப்ப அன்னாளுடைய வாழ்க்கையில ஒரு மூணு காரியம். முதல் காரியம், ஆஹ் அவளுடைய சக்காலத்தி, அதாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா பாருங்க, ஆறாவது வசனத்துல சொல்லுது, கர்த்தர் அவள் கற்பத்தை அடைத்திருந்தபடியினால் அவளுக்கு அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படி அவளை மிகவும் விசனப்படுத்துவார். சக்காலத்தி அப்படிங்கிற இடத்துல வந்து நான் உறவுகள்னு கொண்டு வர விரும்புகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, அப்ப பாருங்க, அன்னாளுடைய வாழ்க்கையில, இப்ப நம்ம வாழ்க்கையிலுமே எடுத்துக்கலாமே, ஒரு ஆசீர்வாதம் இல்ல, ஒரு ஆசீர்வாதம் இல்லாம ஒரு வெறுமையான சூழ்நிலைமையில இருக்கிறோம், அல்லது எல்லாரும் காட்டிலும் நம்ம பின்தங்கிய நிலைமையில இருக்கிறோம், அல்லது நம்ம படிப்பா இருக்கலாம், நம்மளுடைய வசதி வாய்ப்பா இருக்கலாம். பின்தங்கிய நிலைமையில இருக்கும் பொழுது எல்லாருமே நம்மள ஒரு ஏளனமா பார்ப்பாங்க இல்லைங்களா? எல்லாருமே நம்மள என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏளனமா பார்ப்பாங்க. அவங்க மத்தியில நம்ம மனங்கசந்து போய் நிக்கிற சூழ்நிலைமை தான் இருக்கும் இல்லையா? ஆமா தானே? அப்ப வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவள் சக்காலத்தி அவளை துக்கப்படும்படியாக பேசுவா. என்ன துக்கப்படும்படினா, அன்னாளுக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு துக்கம். அவ குழந்தை இல்ல. இப்ப நம்மளே பாருங்க, உலகத்துல பாருங்க, குழந்தை இல்லாதவங்க ரோட்ல நடந்து போகும்போது முன்னாடி வர்றவங்க வந்து மூஞ்சி திருப்பி நின்னுக்குவாங்க. காரணம் என்னன்னா, இவன் மூஞ்சில முழிச்சிட்டு போனா நல்லது நடக்காது. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? அன்னாளுடைய கற்பத்தை அடைச்சதே கர்த்தர். ஏன் ஆண்டவர் அடைச்சார் அப்படின்னா, அப்ப கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா, அன்னாளுடைய வாழ்க்கையில ஏன் அந்த ஆசீர்வாதத்தை தடை பண்ணார் அப்படின்னா, உங்களுக்கு இதேதான். ஏன் உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய நாட்கள் ஜெபம் பண்ணிருக்கலாம், நிறைய நிறைய நாட்கள் விடாப்பிடியா நீங்க ஜெபம் பண்ணிருக்கலாம், அநேக நாட்கள் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிருக்கலாம், அநேக நாட்கள் கண்ணீர் சிந்தியும் கூட ஜெபம் பண்ணிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, இது எல்லாமே ஏன் நடந்தது, ஏன் ஆண்டவர் தாமதம் பண்ணார் அப்படின்னா, முதலாவது உங்க குடும்பம் யாருன்னு ஆண்டவர் உங்களுக்கு காமிச்சு தரப்போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஏன்னு கேட்டா, அன்னாளுடைய சக்காலத்தி அவளை துக்கப்படும்படி. ஏன் அப்படின்னா, அவளுக்கு வந்து ரெண்டு குழந்தை இருக்கு, அவளுக்கு குழந்தை இருக்கு, உனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லி அவளை அனுதினமும் மட்டமா பேசுறது. இப்ப நம்ம உறவுகள் எடுத்துங்க, நம்மள கீழே இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்ம உறவுகளா இருக்கட்டும், நம்மளை காட்டிலும் கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்களா, கொஞ்சம் வசதி வாய்ப்பா இருக்காங்களா, கொஞ்சம் படிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கும்போது நம்மள என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு மட்டமா நினைக்கிற ஒரு சூழ்நிலை வரும். அவங்க வசதியில நம்மளை விட கொஞ்சம் உயர்ந்திருந்தாலும் நம்மளை எப்படி நம்ம மட்டமா நினைக்கிற சூழ்நிலை வரும். அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், ஏன் அவங்க வ-, அவங்க விஷயத்துல ஏன் உங்களை ஆண்டவர் உயர்த்தாம வச்சிருக்கிறார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கர்த்தர் உங்க வாழ்க்கையில சொல்ல விரும்புகிற காரியம், முதலாவது குடும்பம் உங்களை புரிஞ்சுக்காது. ஆமீன் சொல்லுங்களேன். முதலாவது கர்த்தர் நம்ம கிட்ட சொல்லுகிற காரியம், அன்னாளுடைய வாழ்க்கையில ஏன் இவ்வளவு போராட்டம் அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் காரியம் குடும்பம் உங்களை புரிஞ்சுக்காது. பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில கூட வேதனையின் வழிய குடும்பத்துல எல்லாராலும் ஆறுதல் சொல்ல முடியும் இல்லைங்களா? நம்மளுடைய வேதனை வழிய வந்து கணவரா இருக்கட்டும், ஆஹ் பிள்ளைகளா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், எல்லாம் ஆறுதல் சொல்லதான் முடியும். நம்ம வேதனை என்ன, நம்ம ஃபீலிங்ஸ் என்ன, நம்ம படுகிற காயம் என்ன, நம்ம படுகிற உபத்திரவம் என்ன, வேதனை என்னங்கிறது அது யாருனாலையும் புரிஞ்சுக்க முடியாது. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆமா உனக்கு ஒரு வேலையே இல்லை, நீ அழுதுட்டே தான் இருப்ப, உனக்கு ஒரு வேலையில புலம்பிட்டே தான் இருப்ப. ஆனா நம்மளுடைய வேதனைகள் புலம்புகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அப்ப கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புகிற காரியம் முதலாவது, ஏன் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை அடைச்சார்? அந்த வசனத்திலே சொல்லுது பாருங்களேன். உம் ஆஹ் ரெண்டாவது வசனம் சொல்லுது, அவள் அவ அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள், ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவர் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. அஞ்சாவது வசனம் சொல்லுது, அன்னாளை சிநேகித்தபடினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கு கொடுப்பாள், கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தாள். அவளுடைய ஆசீர்வாதத்தை அடைச்சது யாரு அப்படின்னா கர்த்தர் தான் அடைச்சார். ஏன் ஆசீர்வாதத்தை அடைச்சார் அப்படின்னு கேட்டா, இந்த உறவுகள் யாரு, உன் குடும்பம் யாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு நாள்ல என்ன பண்ணோம், குடும்பம் குடும்பம்னு சொல்லி குடும்பத்து நிமித்தமா மனைவியை பகைச்சது உண்டு, அல்லது மக மனைவியை அடிச்சது உண்டு. குடும்பம் குடும்பம்னு சொல்லி கணவரை நம்ம அற்பமா நினைச்சது உண்டு. நம்மளுடைய குடும்பம் தான் முக்கியம், கணவர் ரெண்டாவதுன்னு சொல்லி அற்பமா நினைச்சது உண்டு. வசனம் சொல்லுது, தகப்பனும் தாயை விட்டும் கணவன் மனைவி இசைந்திருன்னு தான் வசனம் சொல்லுது இல்லைங்களா? அப்ப பாருங்க, ஏன் ஆண்டவர் அன்னாளுடைய வாழ்க்கையில இதை அனுமதிக்கிறார் அப்படின்னு கேட்டா, அன்னாளுடைய வாழ்க்கையில கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, உறவுகள் யாருன்னு நீ புரிஞ்சுக்கோ. அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரல, நம்ம வாழ்க்கையில போராட்டமா இருக்குதுன்னு சொல்றீங்க. அநேக நாட்கள் கண்ணீர் தான் உங்க வாழ்க்கையா இருந்திருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, அவள் அழு அவள் மனம் கசந்து போய் கர்த்தர் சமூகத்தில் அழுதால் அவளுடைய ஜெபம் மாறுச்சு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க ஜெபம் மாறுமா? உன் ஜெபம் மாறும் மகனே, உன் ஜெபம் மாறும். ஏன் மாறாம இருக்குது? உன் உறவுகள் யாருன்னு முதலாவது நீ நினைச்சுக்கோ. உன் உறவு உறவுன்ட்டு இருக்கிறது இருக்கலாம், உறவுகள் வேணும். ஆனா சொந்த குடும்பத்தை காட்டிலும் உறவுங்கிறது ரெண்டாவது தான். ஏன் அப்படின்னா வசனம் அப்படித்தான் சொல்லுது. உறவுகள் சக்காலத்து யாரு ரெண்டாவதா வந்தவ இவள அற்பமா நினைக்கிறா. அப்ப அவளுடைய காரணம் என்ன? இவளுக்கு மேல நான் இருக்கணும். அப்ப உறவுகள் எப்படி நினைக்கிறாங்க? உன்னைய வச்சு அவங்க மேல வரணும். ஆண்டவர் விரும்பாத காரியம். ஏன் அப்படின்னு கேட்டா, உன் அழுகைக்கு காரணம் என்ன? உறவுகள் யாருன்னு முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக கர்த்தர் இதை அனுமதிக்கிறார். ஃபர்ஸ்ட் காரியம். ரெண்டாவது காரியம் பாருங்க, அதுல எட்டாவது வசனம் சொல்லுது, அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றார். ஃபர்ஸ்ட் காரியம், உறவுகளை யாருன்னு ஆண்டவர் காமிச்சு கொடுக்கிறார். ரெண்டாவது காரியம், கணவன் மனைவி. அன்னாளுடைய கணவரால குழந்தை கொடுக்க முடியல. ஏன்னு கேட்டா கற்பத்தை அடைச்சது கர்த்தர். ஆனா அன்னாள் என்ன சொல்றாரு, அன்னாளுடைய புருஷன் எல்கானா என்ன சொல்றாருன்னா, அன்னாளை பார்த்து ஏன் அழுகிறாய், ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் சஞ்சலப்படுகிறாய், பத்து குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா? அப்போ குமாரத்தை காட்டிலும் குமாரர் காட்டிலும் நான் உனக்கு இருக்கிறேனே அப்படிங்கும் போது கூட அன்னாளுக்கு அந்த கணவர் சொன்ன வார்த்தை சமாதானமாவே இல்லை. ஏன்னா ஸ்திரீகளுக்கு தான் தெரியும் குழந்தை இல்லைங்கிற அந்த வேதனை என்னங்கிறது ஸ்திரீகளுக்கு தான் தெரியும். இந்த மாசம் நடந்துராதா, அடுத்த மாசம் நடந்துராதா, டாக்டர்கிட்ட போறோமே, எனக்கு ஒரு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துராதா, வசனம் சொல்லுது உன் தேசத்துல நீ மலடி இருப்பதில்லைன்னு சொன்னீரே ஆண்டவரே, ஏன் எங்க வாழ்க்கையில இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க அநேக நாட்கள் அப்படி நினைச்சிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, ஏன் என் கணவர் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, ஏன் என்னை மனைவி புரிஞ்சுக்க மாட்டேங்குது, நாங்க ரெண்டு பேரும் உமக்காக தானே, நீங்க சொல்லி தானே, ஊழியக்காரங்க மூலியமா தானே நாங்க கல்யாணம் பண்ணோம், ஏன் இது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நீங்க அநேக கேள்வியோடு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், இது அனுமதிச்சது யார் அப்படின்னு கேட்டா கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டா கணவன் மனைவி சமாதானமா இருக்க கூடாதுங்கிறது சாத்தானுடைய தந்திரம். அப்ப பாருங்க, ஆதாம் ஏவாளும் ஒரு பே கூடாரத்துல இருந்தாங்க, ஏதேன் தோட்டத்துல இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் தந்திரமா கெடுத்தது யாருன்னா சாத்தான். அப்ப ரெண்டு பேரும் உறவுகள் சரியா இருக்கக்கூடாது. இதுதான் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, முதலாவது உறவுகள் நிமித்தமா அன்னாள் வேதனைப்பட்டார். ரெண்டாவது கணவர் நிமித்தமா. கணவருடைய வார்த்தை கேட்கறதுக்கு நல்லா இருக்குதே ஒழிஞ்சு அது அவளுக்கு அந்த குழந்தை இல்லைங்கிற அந்த ஏக்கம், அந்த ஆசை, அந்த தாகம், அந்த விருப்பம், இது எல்லாமே என்ன அப்படின்னா அவளுக்கு வந்து அனுதினமும் அழுகையை தான் கொண்டு வந்துட்டு இருக்குது. அப்ப கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உன் கணவர் புரிஞ்சுக்கலையா, அல்லது உன் பிள்ளைகள் புரிஞ்சுக்கலையா, உன் மனைவி புரிஞ்சுக்கலையா? நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில இந்த மாசம் ஏதாவது என் கணவருக்குள்ள மாற்றம் வந்துடாதா, என் மனைவிக்குள்ள ஒரு மாற்றம் வந்துடாதான்னு சொல்லி அநேக கேள்வியோட நீங்க இருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு இந்த நாள்ல பார்த்து சொல்றாரு, அன்னாளுடைய வாழ்க்கையில கர்த்தர் மாற்றுனது போல உங்க வாழ்க்கையிலேயே மாத்துவார். நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்துல போய் உட்கார்ந்து அவருடைய பாதத்துல விழுந்து நீங்க என்ன பண்ணுங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க கண்ணீரை காண்கிறவரா இருக்கிறார். உங்க கண்ணீர் வெறுமையா போகாது. பாருங்க, ஆகார் வனாந்தரத்துல போய் சக்காலத்தி தான் சாராள் உள்ள கொண்டு வந்தா அவளுக்கு என்ன ஆயிப்போச்சு தெரியுங்களா? சாராள் உள்ள கொண்டு வந்த ஆகாரு, ஆகாருக்குள்ள என்ன ஆச்சு அப்படின்னா, என் நாச்சியாரை விட கர்த்தர் என்னை தான் ஆசீர்வதிக்கிறார், அவங்களை காட்டிலும் நான் பெரிய ஆளு இப்படின்னு அந்த நினைப்பு வந்த உடனே வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க. அப்ப கர்த்தர் சொல்லுகிறார், என்ன ஆசீர்வாதம் வந்தாலும் பரவாயில்ல, என்ன உயர்வு வந்தாலும் பரவாயில்ல, நம்ம கர்த்தருக்கு அடங்கிதான் போகணும். கர்த்தருக்கு எப்பயுமே தாழ்மையில உனக்கு தான் கர்த்தர் கிருபை அளிக்கிறார். இந்த நாள்ல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், உன் குடும்பம் உன்னை நேசிக்கலையா, உன் உறவுகள் உன்னை நேசிக்கலையா, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை பார்த்து கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ரெண்டாவது காரியம், உன் கணவர் உன்னை நேசிக்கலையா, கணவர் பேசுற ஆறுதலான வார்த்தை நல்லா இருக்கும், ஆனா படுகிற வேதனை நமக்கு தான் தெரியும் இல்லையா? நம்ம படுகிற வேதனை யாருக்கு தெரியும்? நமக்கு தான் தெரியும். ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, உன் கணவர் பேசினாலும் சரி, உன் மனைவி உங்களை பேசியிருந்த வார்த்தைகளா இருக்கட்டும், உங்க பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைகள் பிள்ளைகளுடைய வார்த்தைகளா இருக்கட்டும், கர்த்தர் சொல்லுகிறார், உங்க குடும்பத்துக்குள்ள இதெல்லாம் பிரச்சனை இருக்குதா, உங்க குடும்ப வாழ்க்கையில போராட்டத்தோடு இருக்கிறீங்களா, இது எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். ரெண்டாவது, குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படி உங்க கண்ணீரின் ஜெபம் மாறும். ரெண்டாவது காரியம். மூணாவது ஒரு காரியம் பாருங்க, அவ கர்த்தருடைய பன்னெண்டாவது வசனத்துல சொல்லுது, அன்னாள் அவள் கர்த்தருடைய சன்னதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவன் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினால் அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறார் என்று ஏலி நினைத்து, பதினாலாம் வசனம், அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடி உன்னை விட்டு விலக்கு என்றார். மூணாவது காரியம், முதல் காரியம், குடும்பத்தின் நிமித்தமா நீங்க பாதிக்கப்பட்டு கண்ணீர் விடுறீங்களா? ரெண்டாவது, உங்க குடும்ப கணவர் நிமித்தமா அல்லது மனைவி நிமித்தமா உங்க பிள்ளைகள் நிமித்தமா நீங்க கண்ணீர் விட்டு வியாதி பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? கண்ணீர் மாறலைன்னு நினைக்கிறீங்களா? அது கர்த்தர் மாத்துவார். மூணாவது காரியம் சொல்லுது, ஏலி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா அவர் ஆசாரியன், ஊழியக்காரர். ஊழியக்காரர் என்ன பண்றாங்க பாருங்க, ஊழியக்காரர் நிமித்தமா கூட அன்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஏன் அழுக வருது? எங்க போகணும்? வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானம் இல்ல, கணவர் இடத்துல இருந்து கிடைக்கிற அன்பு சமாதானம் குழந்தை கிடைக்கும்னு அங்கேயும் கிடைக்கல. மூணாவது, ஊழியத்துல ஆண்டவருடைய சமூகத்துல ஆலயத்துல உட்கார்ந்து அன்னாள் என்ன பண்ணுகிற அப்படின்னா வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதை ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருக்கையில் அன்னாள் தன் இருதயத்தில் பேசினாள். அப்ப பாருங்க, அப்ப அந்த இருதயத்துல எவ்வளவு வியாகுலம், எனக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரு வியாகுலம், ரெண்டாவது என் கணவரால குழந்தை கொடுக்க முடியலையேன்னு ஒரு வியாகுலம், ரெண்டாவது உறவுகள், அதாவது சக்காலத்தை என்ன பண்ண அனுதினமும் துக்கப்படுத்துகிறா, அனுதினமும் ஏளனமா பேசுறா.
அந்த வசனத்தை கூட பாருங்களேன், ஆறாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தபடியினால் அவளுடைய சக்காலத்தை அவளை துக்கப்படும்படி அவளை மிகவும் விசனப்படுத்தினான். அப்ப ஒவ்வொரு நாளும் அவ செத்து செத்து வாழ்கிற நிலைமை. இதெல்லாம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில மாத்துவார். மூணாவது காரியம் சொல்லுது, ஏலி ஊழியக்காரர் ஆசாரியன் ஆலயத்துல வந்து உட்கார்ந்து அவள் உதடுகள் மாத்திரம் அசைகிறது, அவள் இருதயத்தினால் ஆண்டவரோடு பேசுகிறத யாருனால புரிஞ்சுக்க முடியல தெரியுங்களா? ஊழியக்காரரால புரிஞ்சுக்க முடியல. ஊழியக்காரனால. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, ஊழியத்துல நீங்க ஆலயத்துக்கு போறீங்க, ஆலயத்துக்கு நீங்க போறீங்க, ஊழியக்காரர் நிமித்தமா நீங்க காயப்பட்டிருக்கிறீங்களானால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை சொல்றாரு, உன் துக்கம் மாறும், உன் கவலை மாறும், உன் கண்ணீர் மாறும்னு ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு. ஊழியக்காரர் நிமித்தமா அநேகர் வேதனைப்பட்டிருக்கிறீங்களா? ஊழியக்காரனை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, குறை சொல்றாங்களே, குற்றப்படுத்துறாங்களே, நம்ம எது பண்ணாலும் அதுல ஒரு குறை சொல்லியே பேசுறாங்களேன்னு சொல்லி நீங்க காயப்படுறீங்களா? ஏலியை போல அன்னால புரிஞ்சுக்காம ஊழியக்காரங்க எங்களை பேசிட்டாங்களேன்னு சொல்லி காயப்படுறீங்களா? மனுஷருக்காக சப்போர்ட் பண்ணி எங்களை அற்பமா நினைக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க கவலைப்படுறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தருடைய சமூகத்துல நீ கண்ணீரை ஊற்று, கர்த்தருடைய சமூகத்துல நீ முழங்காலை முடக்கு, கர்த்தருடைய சமூகத்துல அன்னாள் மனங்கசந்து மிகவும் அழுது விண்ணப்பம் பண்ணினது போல நீங்கள் விண்ணப்பம் பண்ணுவீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றார், உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற அந்த இடத்திலிருந்து கர்த்தர் உங்களை மகிமையா பயன்படுத்துவார். கணவர் மத்தியில உங்களை புரிஞ்சுக்காத கணவரா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அவங்க மத்தியில கர்த்தர் உங்க ஜெபத்தை அங்கீகரிப்பார். மூணாவது சொல்லுது, அவள் பாருங்க அந்த பதினாறாவது வசனம் சொல்லுது, உம்முடைய அடியாளாகிய பேலியான் மகளாகிய என்னாதையும் மிகுதியான விசாரத்தினாலும் லேசான லேசானதும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்றார். அவ என்ன சொல்றா பாருங்களேன். அப்ப ஆண்டவர் சமூகத்துல அவ விண்ணப்பம் பண்ணுகிறது, நான் குடிகாரி இல்ல, நான் வெறிச்சிருக்கல, என் மனசுக்குள்ள இருக்கிற அங்கலாய்ப்பு, என்னை யாருமே புரிஞ்சுக்கலையே, எனக்கு குழந்தை இல்லையே, என்னை எல்லாம் அற்பமா பேசுறாங்களே, இந்த சொசைட்டி என்னை அற்பமா நினைக்குது, என் குடும்பத்துக்குள்ள ஒரு முன்னாடி போய் நான் நிக்க முடியலையே, நான் ஒரு ஆசீர்வாதத்துல நான் முன்னாடி போய் நிக்க முடியலையே, என் குடும்பத்துல எல்லாம் வசதி வாய்ப்பா இருக்காங்க, எல்லாரும் நோய் நொடி இல்லாம இருக்கிறாங்க, நான் அனுதினமும் ஒரு நோயோடு இருக்கேன், ஒரு பலவீனத்தோடு இருக்கிறேன்னு சொல்லி முன்னாடி போய் நிக்கிறதுக்கு நீங்க யோசிக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த வருஷத்தின் கடைசியில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ இன் இன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது உங்களுடைய சூழ்நிலைமை எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். ஆமீன் சொல்லுங்களேன். எல்லாவற்றையும் மாற்றுவார். கர்த்தர் செய்கிற ஒரே ஒரு காரியம், கர்த்தர் உங்க வாழ்க்கையில விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா, நீ அவர் சமூகத்துல முழங்கால முடக்கு, மனம் கசந்து தேவ சமூகத்துல அழுகுங்க, அழுகுங்க. ஆண்டவரே என் சூழ்நிலைமை ஏன் மாற மாட்டேங்குது, என் சூழ்நிலைமை மாறட்டு ஆண்டவரே, உறவுகள் மத்தியில வெக்கப்படுற ஆண்டவரே, என்னை உறவுகளுக்குள்ள நான் போய் என் குடும்பத்துக்குள்ள இருக்கிறதை என்னை பாரமா கூட நினைக்கிறாங்கன்னு கூட நீங்க சொல்லி ஆண்டவர் ஜெபம் பண்ணுங்க. எத்தனை பேர் பாரமா இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க? நீ யூஸ்லெஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்களா? நீ பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்களா? உன்னை அற்ப பிரயோஜனம் நினைச்சிருக்காங்களா? உன் குடும்பமா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் உன்னை ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? அவருடைய பார்வையில நீங்க வெளியேற பெற்றவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். அப்பேற்பட்ட அற்பமா எண்ணப்பட்ட அன்னாளுடைய பிள்ளை தான் முதல் பெயர் சபா வரையும் அவன் ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லி கர்த்தர் பாருங்க. அதுல பதினெட்டாம் வசனம் சொல்லுது, அப்பல் அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களின் தயை கிடைக்க கடவுது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் முகம் துக்கமாய் இருக்க துக்க முகமாய் இருக்க விடலை. அப்ப என்னன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து நீங்க அழுதுருங்க. ஆண்டவரே, என் குடும்பம் என்னை நேசிக்கல ஆண்டவரே, என் கணவர் என்னை நேசிக்கல, அல்லது என் மனைவி என்னை நேசிக்கல, ஊழியக்காரங்க கூட என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஆண்டவரே, என்னை என்ன பேசினாலும் அதுல குறை சொல்லி பேசுறாங்க, ஊழியக்காரங்க என்னை நேசிக்க மாட்டேங்கிறாங்க, சபைக்கு போற எல்லாமே பண்ற, ஆனா ஏனோ தானோன்னு ஒரு ஆண்டவரே அந்த ஊழியக்காரங்களோட இருக்கிற ஐக்கியத்துல சரி அல்ல ஆண்டவரே, ஊழியக்காரங்க நேசிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி நீங்க புலம்புவீர்கள். ஆனால் ஆண்டவர் சொன்ன உபவாசத்தோட கர்த்தர் சமூகத்துல போயிட்டு, ஆண்டவரே உம்முடைய கண்கள் எனக்கு தயை கிடைக்க கடவுது. அவ அப்படித்தான் ஜெபிக்கிறா. தயை கிடைக்க கடவுது என்றால் பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள், அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே க க பத்தொன்பதுல பின்னாடி சொல்லுது பாருங்களேன், கர்த்தர் அவளை நினைத்தருளினார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற, நான் உன்னை நினைச்சிருக்கிறேம்மா. உன் உறவுகள் உன்னை நினைக்கலையா? உன் கணவன் அல்லது மனைவி உங்களை நினைக்கலையா? உங்க பிள்ளைகள் நினைக்கலையா? உங்க ஊழியக்காரங்க உன்னை மறந்துட்டாங்களா? கர்த்தர் இன்னைக்கு சொல்றார். ஒன்னு சாமுவேல் ஒன்னாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தின் பின்பகுதி சொல்றது, கர்த்தர் அன்னாளை நினைத்திருந்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை நினைவாயிருக்கிறார். உன் துக்க முகம் மாறும், உன் கவலை மாறும், உன் கண்ணீர் மாறும், உன்னுடைய புலம்பல் மாறும். கர்த்தர் இருபதாம் வசனம் சொல்லுது, சில நாள் சென்ற பின் அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயர். அப்ப பாருங்க, கர்த்தர் நினைச்சிருக்கிறார். உன் கண்ணீர் அவருடைய சமூகத்துல இருக்குது, உன் புலம்பல் அவருடைய சமூகத்துல இருக்குது, உன் அங்கலாய்ப்பு அவருடைய சமூகத்துல இருக்குது. இது எல்லாத்தையும் கர்த்தர் நினைச்சிருக்கிறாராமா. நினைத்திருந்தது மட்டும் இல்லாம கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல், சாமுவேல் அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாரு, சாமுவேல்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. அப்ப பாருங்க, இப்ப கர்த்தர் என்ன விரும்புகிறார் அப்படின்னா, உங்க கண்ணீரை கர்த்தர் விரும்புகிறார். உன் கண்ணீர் மாறும். உலக காரியத்துக்காக கவலைக்காக யாருமே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு விழுகிற கண்ணீரை காட்டுல ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல நான் வந்திருக்கிறப்பான்னு சொல்லிட்டு நீங்க ஆண்டவர் ஆலயத்துல ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து விடுகிற கண்ணீருக்கு வசனம் சொல்றது நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் நம்பிக்கை ஒரு நாள் வீணா போகாதுமா, உன் கண்ணீர் என் துருத்தியில இருக்குதம்மா, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். மார்த்தாள் மரியாளுடைய கண்ணீர், அந்த கண்ணீர் பாருங்க, யோவான்ல சொல்லுது இல்லைங்களா, அந்த கண்ணீர் கர்த்தருக்கு எப்படி இருந்துச்சுங்களாமா படிங்க. யோவான் பதினோராவது அதிகாரத்துல பாருங்க, ஆஹ் முப்பத்தி மூணாவது வசனத்துல சொல்லுது. அதாவது லாசரு மரிச்சிட்டாரு, மரிச்சு அந்த இடத்துக்கு கர்த்தர் போகும் பொழுது அவள் அழுகிறதை, அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டு ஆவிலே கலக்கம் அடைந்து. அப்ப ஆண்டவர் பாருங்க, அந்த மார்த்தாள் அந்த மரியாளுடைய கண்ணீர், மரியாள் கூட வர்றவங்க எல்லாரும் அந்த கண்ணீர், அந்த ஏக்கம், அந்த கண்ணீர் விடும் பொழுது இயேசுக்கு என்னது ஆவிலேயே கலங்கி துயரம் அடைந்தார். அப்ப உங்களுடைய கண்ணீர் ஆண்டவர் பார்க்கலையா? நம்மளுடைய ஃபீலிங்ஸ் அவருக்கு என்னன்னு தெரியாதா? நம்மளுடைய புலம்பல் என்னன்னு அவருக்கு தெரியாதா?
உலகத்துக்குரிய தகப்பனே இளைய குமாரன் போயிட்டு திரும்பி வரும்பொழுது, ஐயோ என் மகன் வரானேன்னு உலகத்துக்குரிய தகப்பன் ஓடி வந்து கையில இருக்கிறத மோதிரத்தை கழட்டி போட்டு மார்போடு அணைத்து உலகத்துக்குரிய தகப்பனே அப்படி இருக்கும் பொழுது நம்ம அப்பாங்க அவர் நம்மகிட்ட வரணும்னு விரும்புகிறார். ஆமீன் சொல்லுங்க. கர்த்தர் விரும்புகிற காரியம், நீ என் சமூகத்துக்கு வாமா, உனக்கு இவ்வளவு போராட்டம் வருதா, பிரச்சனைகள் வருதா, ஏன் ஆண்டவர் இவ்வளவு காரியத்தை அனுமதிக்கிறார் அப்படின்னு கேட்டா யார் யாரு எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் அந்த காரியத்தை ஆண்டவர் அனுமதிக்கிறார். அனுமதிக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் என் குடும்பம் என்னை புரிஞ்சுக்க, ஏன் கணவன் மனைவி ஏன் புரிதல் இல்லை, ஏன் ஊழியக்காரங்க உங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, நீங்க இவங்களை காட்டிலும் ஏன் என்னிடத்துல நேசிக்கல? உறவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம். ஞாயிற்றுக்கிழமையான ஆலயத்துக்கு வர்றோமோ இல்லையோ, உறவுகளுக்கு ஃபங்க்ஷன் போய் முன்னாடி நிக்கிறோமோ இல்லையா? சொல்லுங்களேன். ஆண்டவர் இதெல்லாம் பாக்குறாரு இன்னைக்கு. ஏன் உறவு உறவுன்னு போய் நிக்கிற இல்லையா? அந்த உணவு பணம் இருந்தாதான் உறவு. அப்ப அந்த உறவுக்கு நீ கொடுக்குற முக்கியத்துவம் ஏன் ஆலயத்துக்கு கொடுக்கல? முதலாவது காரியம். ரெண்டாவது, கணவன் மனைவி, கணவரிடத்துல செலுத்துகிற அன்பு ஏன் மணவாளன் ஏன் அவரிடத்துல நம்ம அன்பு செலுத்த முடியல? ரெண்டாவது காரியம். மூணாவது காரியம், பிள்ளைகள் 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 ஏன் அப்பா கிட்ட ஏன் நம்ம அன்பு செலுத்துறது இல்ல? மூணாவது காரியம். ஏன்னா ஆபிரகாம் குழந்தையை நேசிக்கிறானா இல்லையான்னு ஆண்டவர் செக் பண்றாரு, செக் பண்றாரு. அவர் ரொம்ப பொசசிவான ஆண்டவர். நம்ம அப்பா ஆண்டவர் பொசசிவா இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா, நீ என்னை நேசிக்கிறியா, உன் பிள்ளையை நேசிக்கிறியா? ஆண்டவர் அதை பார்ப்பார். உன் குடும்பத்தை நேசிக்கிறியா, என்னை நேசிக்கிறியா? எனக்கு பின்னாடி ஒருவன் சிலுவை எடுக்க சுமந்து வருகிறவன் என்னிலும் அதிகமான பாடுகள். அவன் குடும்பத்தை வெறுக்கணும், மனைவியை வெறுக்கணும், பிள்ளையை வெறுக்கணும், உறவுகள் எல்லாத்தையும் வெறுத்துட்டு பாடுகள் எல்லாத்தையும் வெறுத்தவன் தான் சிலுவை எடுக்க முடியும். அப்ப ஆண்டவர் அவ்வளவு பொசசிவா இருக்கிறாரே. உறவுகள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அன்பு அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும். மூணாவது, ஏன் ஊழியக்கார வச்சு பேசுறாரு அப்படின்னா, அநேக குடும்பங்கள்ல ஓ கணவன் மனைவிக்கு இருக்கிற உறவுகள் பார்த்தீங்கன்னா கணவருக்கு கொடுக்க வேண்டிய உறவே கிடையாது. அநேக உறவுகளுக்குள்ள என்ன ப்ராப்ளம்னா ஊழியக்காரங்களுக்கு தான் முக்கியத்துவம். எங்க ஊழியக்காரர் சொன்னா போதும், என் ஊழியக்காரர் செஞ்சா போதும். தப்பு அது. கணவன் மனைவிக்குள்ள யாரு வந்தாலும் மூணாம் மனுஷன் தான் சத்துரு. கணவன் மனைவிங்கிற உறவு வந்து கர்த்தரால் நியமிக்கப்பட்ட உறவு. ஊழியக்காரங்கன்னா ஊழியக்காரங்கிட்ட வார்த்தையை கேட்டுக்குமே ஒழிஞ்சு எல்லாத்துக்கும் ஊழியக்காரங்க தான். அது தப்பான விஷயம். ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட், ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட். நம்ம ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடம் கர்த்தருக்கு கொடுக்கணும். கணவன் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கணவனுக்கு கொடுக்கணும். ஊழியக்காரங்களுக்கு கொடுக்க வேண்டிய கணவன் ஊழியக்காரர் கொடுக்கணும். எல்லாத்துக்கும் ஊழியக்காரர் தப்பு அது. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஏலி ஆசாரியனா இருந்தாலும் ஏலி என்ன அப்படின்னா மாம்சமா பேசுறாரு இந்த இடத்துல. எல்லா ஊழியக்காரும் பரிசுத்த ஆவியானவர் நிரம்பிதான் பேசுவாங்கிறது அது தப்பு. மாம்சம் சுயம் வெளிப்படும். அப்ப நம்ம ஆவியில நிதானிச்சா மட்டும்தான் அதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பாச ஊழியக்கார நிமித்தமா பாதிக்கப்பட்டிருக்கலாம், ஊழியக்காரங்களை புரிஞ்சுக்காமன்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள் உங்களை பார்த்து சொல்றாரு, கர்த்தர் நான் செய்ய நினைக்கும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்க. அப்ப இந்த மூணு காரியம், முதலாவது குடும்பத்து நிமித்தமா பாதிக்கப்பட்டு அன்னாளுடைய கண்ணீரை கர்த்தர் கேட்டார். ரெண்டாவது, கணவன் நிமித்தமா குழந்தை கிடைக்கல. ஏன்னா கற்பத்தை அடைச்சது கர்த்தர். ஆனா கணவருடைய அந்த அன்பு வார்த்தை கூட அவளுக்கு அது ஃபுல்ஃபில்லாவே இல்லை. ஏன்னா எனக்கு தேவை ஆசீர்வாதம், நான் பெற்றுக்கொள்ளணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும், என் குழந்தை வேணும், அதுதான் அவளுடைய டார்கெட்டா இருக்கு. ஏன்னா நாலு பேர் நாலு விதமா பேசுறது அதனால தாங்க முடியல. அப்ப கர்த்தர் ரெண்டாவது காரியம், உன் குடும்பம் உன்னை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலையா, உன் கணவர் உன்னை புரிஞ்சுக்கலையா, அல்லது மனைவி உன்னை புரிஞ்சுக்கலையா, மூணாவது காரியம் ஊழியக்காரங்க கூட உன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். எல்லாரையும் ஆண்டவர் காமிச்சு கொடுக்குறாரு அன்னாளுக்கு. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீங்க எல்லாராலும் பாதிக்கப்பட்ட நிலைமையில கூட இருந்திருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். எல்லாரும் கைவிட்டாங்களா, நான் உன்னை நேசிக்கிறேன். ஏன் அப்படின்னா அன்னால கர்த்தர் நினைச்சிருந்தார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை நினைச்சிருக்கிறேன், நான் உன்னை நினைச்சிருக்கல, நான் உன்னை நினைச்சிருக்கிறேன். கர்த்தர் நான் நினைத்திருக்கிறபடி நிர்ணயித்தபடியே உனக்கு நடக்கும். ஆமீன் சொல்லுங்க. அப்படி எல்லா கண்களை மூடுவோம். ஆண்டவர்.